Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா 10ஆம் வகுப்பு இயல் 8 பகுதி 2 காலக்கணிதம் செய்யுள் எழுதியவர் கண்ணதாசன். நூல்வெளி. காலக்கணிதம் என்னும் இப்பாடப்பகுதி கண்ணதாசன் கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. முத்தையா எனும் இயற்பெயர் கொண்ட கண்ணதாசன் இன்றைய சிவகங்கை மாவட்டத்தின் சிற்றூரான சிறுகூடல்பட்டியில் பிறந்தவர். இவரது பெற்றோர் சாத்தப்பன் விசாலாட்சி ஆவர். 1949ஆம் ஆண்டு கலங்காதிரு மனமே என்று பாடலை எழுதி திரைப்பட பாடலாசிரியர் ஆனார். திரையுலகிலும் இலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கியவர். இவர் சிறந்த கவியரங்க கவிஞராகவும் பேச்சாளராகவும் திகழ்ந்தவர். தன் திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில் மெய்யியலை மக்களிடம் கொண்டு சேர்த்தவர். சேரமான் காதலி என்னும் புதினத்திற்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். இவர் தமிழக அரசின் அரசவை கவிஞராகவும் இருந்தவர். கவி சக்கரவர்த்தி கவியரசும். கவி சக்கரவர்த்தினா கம்பர், கவியரசுனா கண்ணதாசன். நதியில் பிழையென்று நறு புலையின்மை அன்றோ பதியின் பிழையென்று பயந்து தம்மை புறந்தார் என்று கம்பரை பற்றி கம்பர் எழுதிய ஒரு பாடல். அதுக்கு பேர் கவி சக்கரவர்த்தியும் கவியரசும்னு இருக்குது. சரிங்களா? பிழை என்று பிழை என்றுன்னு வந்துச்சுன்னா கபிலர். சரிங்களா? இன்னைக்கு 10ஆம் வகுப்பு இயல் 8 பகுதி 2 காலகணிதங்கிற செய்யுள், கண்ணதாசனோட நூல்வெளி, அதுக்கப்புறம் இந்த பாடல் பார்த்தோம். இதுதான் முக்கியமான notes, இல்லை வேறு எதுவும் இல்லை. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.